ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்க நான் நம்புகிறேன். இனிமேல் நல்லா இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தலைப்பு மேனுஃபேக்சரிங் எப்படி பண்ணலாம், அந்த டெக்னிக்கை எப்படி வந்து பிரபஞ்சத்திட்டன்னு நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணுறது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அதாவது உங்களுக்கு பணம் வேணும்னாலும் இருக்கலாம், இல்லை நான் ஒரு வீடு வாங்கணும், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு பணம் வேணுமா, நீங்கள் அமைதியாக காலையில் எந்திரிச்சு, காலையில் எந்த டைமும் நீங்கள் எந்திரிச்சு அமைதியாக உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒரு நிமிஷம் பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்வளோ ரூபா வந்தாலும் பரவாயில்ல, ஒரு அமைதியாக நீங்கள் உட்காந்து நீங்கள் யோசிங்க. யோசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து அதை அப்படியே மறந்துடணும். ஓகேவா? அப்படியே நீங்கள் மறந்துட்டு அடுத்த இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அந்த வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்துலையோ இல்லை ஒரு 2 டேஸ்லேயே நீங்கள் எவ்வளோ நீங்கள் நினச்சிங்களோ அதுக்குண்டான உங்களுக்கு வந்து கோல் வந்து ஒரு அறிகுறியாக ஒரு சைனாக வந்து அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். ஓகேவா? அது கண்டிப்பாக ஒரு 2 சைனாவது, அதாவது பிரபஞ்சத்திடம் ஒரு அறிகுறியாக உங்களுக்கு கண்டிப்பாக அது காட்ட ஆரம்பிக்கும். ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் நீங்கள் யாரை எதை நினச்சி நீங்கள் கோலை அச்சீவ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக பிரபஞ்சத்திடம் நீங்கள் அமைதியாக ஒரு உட்காந்து ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், அமைதியாக உட்காந்து நான் அதை வந்து அண்ணன் உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நீங்கள் மைண்டுக்கு ஆஹா இப்போ நான் எவ்வளோ பணம் வேணும்னு நினச்சேனோ அது நம்மக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே போதும். அதுக்குண்டான வந்து சைன் 2 சைன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்து விட்டு பிரிஞ்சு வந்தீங்கனாலும் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு இருந்தாலும் 2 பேர்த்துக்கும் வந்து ஒரே சைன் நான் வந்து ஒரே மாதிரி சொல்கிறேன், ஒரு ஐடியா சொல்கிறேன், ஒரு டெக்னிக்கல் சொல்கிறேன். நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகி நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷப் எல்லாம் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் அமைதியாக ஒரு செகண்ட் நீங்கள் எந்த இடத்துல விட்டுட்டு வந்தீங்களோ அவரை, அதே மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ நீங்கள் 2 பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் வந்து எந்த இடத்துல நீங்கள் அவங்கள விட்டுட்டு வந்தீங்களோ அந்த இடத்துல நீங்கள் திருப்பி அவங்கக்கிட்ட போகிற மாதிரி ஒரு மைண்டுக்குள்ளே கொண்டு வாங்க. அவங்களோட முகங்களை நீங்கள் அந்த இடத்துல கொண்டு வாங்க. அவங்க கோவமாக இருந்த முகத்தை நீங்கள் வந்து சிரித்த மூஞ்சியாக முகமாக நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு வந்து அந்த இடத்துல நீங்கள் என்ன பேசணும் நீங்கள் நினச்சிங்களோ அந்த வார்த்தைகளை நீங்கள் பேசுங்க. ஒரு சாரி, ஒரு I love you, 2 பேரும் யார் என்ன பேசணும், நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன பேசணும்னு நினச்சிங்களோ அதை அப்படியே நீங்கள் பேசுங்க. அப்படி நீங்கள் மைண்டுக்குள்ளே பேசி அவங்களுடைய முகத்தையும் நீங்கள் கொண்டு வந்து அவங்க எப்படி இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா, கோவமாக இருக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். அவங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தால் அவங்க உங்களோட சாரியை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். மனதளவில் அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த மனசால் நீங்கள் நினச்சி பாருங்கள். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இதை நான் வந்து செஞ்சு பார்த்துருக்கேன், அது கண்டிப்பாக நடக்கவும் செஞ்சுருக்கு. நான் வந்து அதே மெத்தட் தான். அந்த நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ண இப்படி நீங்கள் பண்ணி கொஞ்சம் ஒரு வாரத்துலேயோ ஒரு 10 டேஸ் ஆகலாம், ஒரு 15 டேஸ் ஆகலாம்.
நிறையா நாள் பிரிஞ்சு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒன்று உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 2 டேஸில் நடக்கும், 1 ஹவரில் கூட நடக்கும், ஒரு செகண்டில் கூட நடக்கும். இந்த மாதிரி வந்து நடந்துருச்சுன்னா ஒரு 2 அறிகுறியாவது உங்களுக்கு பிரபஞ்சத்திடம் வந்து கண்டிப்பாக வந்து காட்டும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, இல்லை சிஸ்டர் நானும் இந்த மாதிரி பண்ணிக்கேன், மேனிஃபெஸ்ட் பண்ணேன், எனக்கும் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பான முறையில் இது ஒர்க் அவுட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you universe, thank you telepathy, bye, take care friends.